வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
டெல்லியில் நாளை நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தில் புதுச்சேரி முதலமைச்சர் பங்கேற்கவில்லை. புதுச்சேரியில் பள்ளி நேர பாட வேலை அட்டவணையை திருத்தம் செய்ய வேண்டும். சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதால் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என கோரி அரசு பள்ளி ஆசிரியர்கள் கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிரெஞ்சு வேலைவாய்ப்பு முகாம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின இனத்தவர்களுக்கான தேசிய வாழ்வாதார சேவை மையம், நவயுகா கன்சல்டன்சி சர்வீஸ் மற்றும் அலையன்ஸ் பிரான்சிஸ் சார்பில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது.
இனி விரிவான செய்திகள்.
டெல்லியில் நாளை நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தில் புதுச்சேரி முதலமைச்சர் பங்கேற்கவில்லை. பிரதமர் மோடி தலைமையில் நாளை டெல்லியில் நிதி ஆயோக் கூட்டம் நடைபெறுகிறது. நாளை நடைபெறும் இந்த கூட்டத்தில் புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமி பங்கேற்க மாட்டார் என முதலமைச்சர் அலுவலகம் தகவல் தெரிவித்துள்ளது. ஜூலை இரண்டாம் தேதி புதுச்சேரி பட்ஜெட்டிற்கு தேவையான நிதியை மத்திய அரசு ஏற்கனவே ஒப்புதல் வழங்கிய நிலையில் நாளை கூட்டத்தில் பங்கேற்கவில்லை என்று தகவல் வெளியானது. புதுச்சேரி பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிந்த பின்னர் இந்த மாத இறுதியில் டெல்லி சென்று பிரதமர், உள்துறை அமைச்சர், நிதியமைச்சரை சந்திக்கவும் முதல்வர் திட்டம். பாண்டி மெரினா கடற்கரையில் இறந்த ஒட்டகத்தின் சடலத்தை புதைத்தது தொடர்பாக போலீசார், வருவாய்த்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாண்டி மெரினா கடற்கரையில் குழந்தைகளுக்காக ஒட்டக சவாரி நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் அங்கிருந்த ஒட்டகம் திடீரென்று உயிரிழந்த நிலையில் ஒட்டகத்தின் சடலத்தை அதன் உரிமையாளர் பாண்டி மெரினா கடற்கரை பகுதியில் புதைத்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சமூக ஆர்வலர்கள் ஒட்டக மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி ஒதியஞ்சாலை காவல் நிலையம் மற்றும் வனத்துறையில் புகார் அளித்தனர். இதனையடுத்து ஒதியன்சாலை போலீசார் வருவாய்த்துறையினருடன் சேர்ந்து குறிப்பிட்ட இடத்தை தோண்டி ஒட்டகத்தின் சடலத்தை கண்டறிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து ஒட்டகம் வளர்க்க உரிமை பெற்றதற்கான ஆவணங்களையும் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். மேலும் உயிரிழந்த ஒட்டகத்தின் சடலத்தை அரசு கால்நடை மருத்துவர் மூலமாக பிரேத பரிசோதனை மேற்கொள்ளவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இப்போ பெத்தாலஜி பிஜி முடிச்சிட்டாரு. நானும்.
பாண்டி மெரினாவில் இருக்கும் சார். இப்போ பாண்டிச்சேரி மெரினாவில் பார்த்தீங்கன்னா இங்கே ரெக்ரியேஷன் பர்பஸ்க்கு ஒரு கேமல் வச்சுருந்தாங்க. அந்த கேமல் வந்து இறந்துருக்கு. அது ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லாத காரணத்தால இறந்துருக்கு அது.
பிரான்ஸ் நாட்டு குடியுரிமை வாங்கி தருவதாக ஹோட்டல் ஊழியரிடம் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணம் வாங்கி போலீஸ் சான்றிதழ் வழங்கியவரை போலீசார் கைது செய்தனர். அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் பாலமுருகன். இவருக்கு முத்தியால்பேட்டையைச் சேர்ந்த மிலன் அருள்மணி என்பவர் அறிமுகமானார். பாலமுருகனுக்கு பிரான்ஸ் நாட்டில் குடியுரிமை சான்றிதழ் வாங்கி தருவதாக கூறி படிப்படியாக மொத்தம் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் பணத்தை கடந்த பிப்ரவரி மாதம் மிலன் அருள்மணி வாங்கியுள்ளார். அதனையடுத்து பாலமுருகன் வீட்டிற்கு தபாலில் பிரான்ஸ் குடியுரிமை சான்றிதழ் வந்தது. அந்த சான்றிதழை பாலமுருகன் எடுத்துக்கொண்டு சென்னையில் உள்ள வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் மூலமாக பார்த்தபோது அது போலி சான்றிதழ் என தெரிய வந்தது. இதனையடுத்து பாலமுருகன் அளித்த புகாரின் பேரில் அரியாங்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மிலன் அருள்மணியை சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆறாயிரம் சதுரடி காலி இடத்தை போலி ஆவணங்கள் மூலமாக தமிழக அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் அபகரிக்க முயல்வதாக உரிமையாளர் சார் பதிவாளரிடம் புகார். புதுச்சேரி தவளக்குப்பத்தைச் சேர்ந்தவர் இளவரசன். இவருடைய அம்மாவிற்கு பூர்வீக சொத்தாக கடலூர் புதுச்சேரி சாலை பூரணாங்குப்பம் சந்திப்பில் மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆறாயிரம் சதுரடி இடம் உள்ளது. இந்த இடத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் தனது அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இளவரசனின் உறவினர் தங்கராஜை வைத்து போலி பத்திரங்கள் மூலமாக ஆறாயிரம் சதுரடி இடத்தை அபகரிக்க முயற்சி செய்வதாக இடத்தின் உரிமையாளர் இளவரசன் புகார் தெரிவித்துள்ளார். மேலும் தங்களது பூர்வீக சொத்தான ஆறாயிரம் சதுரடியை குடும்பத்தாருக்கு தெரியாமல் அசல் ஆவணங்கள் தங்களிடம் இருக்கும்போது அரசியல் பிரமுகர்களை கையில் வைத்துக் கொண்டு இடத்தை அபகரிக்க முயற்சி செய்வதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் நேற்று எம் சி சம்பத் மற்றும் மகன் பிரவீன், மனைவி வாணி ஆகியோர் இடத்திற்கான ரெஜிஸ்ட்ரேஷன் செய்ய இருப்பதாக தகவல் வந்ததை அடுத்து இளவரசன் அவருடைய தாயுடன் புதுச்சேரி சாரம் பகுதியில் உள்ள சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு வருகை தந்து தடுத்து நிறுத்த முயற்சி செய்தனர். ஆனால் எதிர்த்தரப்பினர் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்வதற்கு வரவில்லை. மாறாக இளவரசன் மீது தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து இளவரசன் மற்றும் அவருடைய தாய் ஆகியோர் சார் பதிவாளரிடம் நிலத்தை தங்களுக்கு தெரியாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்ய வருகின்றனர். இதனை தாங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என கோரிக்கை மனுவை அளித்துள்ளனர். புதுச்சேரியில் மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள தனியாருக்கு சொந்தமான இடத்தை அதிமுகவின் தமிழக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் போலி ஆவணங்கள் மூலமாக அபகரிக்க முயலும் சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி தென்னஞ்சாலை ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா யோகி மடம் மன்னமிட்டி சித்தர் திருவுருவப் படம் திறக்கப்பட்டது.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி தென்னன் சாலை ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா யோகி மடத்தில் மன்னமெட்டி சித்தர் படம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைவர் பஞ்ச்குணா, துணைத் தலைவர் மணிகண்டன், செயலாளர் புவி, பொருளாளர் சுப்பிரமணியன், ஆலோசகர் தமிழ் என்கிற வேலையா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் திறப்பு விழாவில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கிட்ட வாங்க. அப்படியே அப்படியே நில்லுங்க.
சர்க்கிள் தி பாண்டிச்சேரி சார்பில் நடத்தப்பட்ட சீனியர் டென்னிஸ் போட்டி மற்றும் இலவச கண் பரிசோதனை முகாமினை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி நகரப் பகுதியில் உள்ள சர்க்கிள் தி பாண்டிச்சேரி சார்பில் சீனியர் டென்னிஸ் போட்டிகள் சர்க்கிள் தி பாண்டிச்சேரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் சென்னை, ஹைதராபாத், விருதுநகர், தூத்துக்குடி உள்ளிட்ட இடங்களிலிருந்து வீரர்கள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். நாளை நடைபெறும் பரிசளிப்பு விழாவில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளை வழங்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. ஜோதி கண் மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி ஆகியவை இணைந்து நடத்தப்பட்ட பரிசோதனை முகாமினை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்து அவரும் கண் பரிசோதனை செய்து கொண்டார். தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கண் பரிசோதனை செய்து கொண்டனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை சர்க்கிள் தி பாண்டிச்சேரியின் தலைவர் சதா, செயலாளர் பிரகாஷ் மற்றும் விளையாட்டு பிரிவின் செயலாளர் மத்தேயூஸ், கேப்டன் செந்தில்குமார் மற்றும் மனோஜ் ஆகியோர் செய்திருந்தனர்.
சார் சார்
சார் எப்படி தெரியுமா? அப்படி
ரெண்டு பேர் செக் பண்ணுற மாதிரி.
போண்ணா, குறுக்கு போண்ணா.
என்னடா இது?
பிரெஞ்சு வேலைவாய்ப்பு முகாம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தவர்களுக்கான தேசிய வாழ்வாதார சேவை மையம் நவயுகா கன்சல்டன்சி சர்வீஸ் மற்றும் அலையன்ஸ் பிரான்சிஸ் சார்பில் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதுச்சேரி எண் ஐம்பத்தெட்டு சுப்ரையன் தெருவில் உள்ள அலையன்ஸ் பிரான்சிஸில் டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் நிறுவனத்திற்கான பிரெஞ்சு வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த வேலைவாய்ப்பு முகாமினை நவயுகா கன்சல்டன்சி சர்வீஸ் மேலாண் இயக்குநர் திரு மோகன்தாஸ் துவக்கி வைத்தார். இந்த வேலைவாய்ப்பு முகாம் காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெற்றது. பட்டம் முடித்து பிரெஞ்சு மொழியில் டெல்ஃப் ஏ டூ முதல் சி டூ அளவில் தேர்ச்சி பெற்ற இளைஞர்கள் நூற்றுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் தலைசிறந்த நிறுவனமான டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் நிறுவனத்தின் பிரெஞ்சு மொழிபெயர்ப்பு மற்றும் பிரெஞ்சு உலகளாவிய சேவை மைய அதிகாரியாக பணிபுரிய முன் அனுபவம் உள்ள மற்றும் அனுபவம் இல்லாத பட்டம் பெற்ற பிரெஞ்சு மொழி நன்கு பேச தெரிந்து இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் தேர்வு செய்யப்பட்ட அனைவரும் சென்னை மற்றும் இந்தோர் போன்ற மாநகரங்களில் அவர்கள் திறமை மற்றும் முன் அனுபவத்திற்கேற்ப மாதம் ரூபாய் முப்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் வரையிலான சம்பளத்தில் பணியமர்த்தப்படுவார்கள். மேலும் நவயுகா கன்சல்டன்சி நிறுவனமானது இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுடன் சேர்ந்து வேலைவாய்ப்பு முகாம்களை இலவசமாக நடத்தி வருகிறது. வேலைவாய்ப்பு தேடுபவர்கள் செட்டி தெருவில் உள்ள நவயுகா கன்சல்டன்சி நிறுவனத்தை தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். புதுச்சேரியில் பள்ளி நேர பாட வேலை அட்டவணையை திருத்தம் செய்ய வேண்டும். சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதால் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என கோரி அரசு பள்ளி ஆசிரியர்கள் கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பள்ளி கல்வித்துறையால் தற்போது வெளியிடப்பட்டுள்ள பள்ளி நேர பாடவேளை அட்டவணையை கிராமப்புற மற்றும் நகர்ப்புற பள்ளிகளின் சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு திருத்தம் செய்ய வேண்டும். சிபிஎஸ்இ பாடத்தை உள்ளடக்கிய பள்ளி கல்வித்துறையில் தற்போது காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். ஒப்பந்த அடிப்படையில் பணியில் அமர்த்தப்பட்ட ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அரசு ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பள்ளிக் கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு புதுச்சேரி அரசு ஆசிரியர்கள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாரி தலைமை தாங்கினார். அரசு ஊழியர் சங்கம் கூட்டமைப்பு தலைவர் பாலகுமார் மற்றும் புதுச்சேரி அரசு ஆசிரியர் சங்கத்தின் ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதில் ஏராளமான அரசு பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி கோஷங்களை எழுப்பினர்.
சிறிதேனும் நீ சிந்திப்பாயா, நிந்திப்பாயா, நிந்திப்பாயா, இனியும் எங்களை நிந்திப்பாயா? பத்து சர்க்குலர் ஒரு நாளைக்கு பத்து நெஞ்சம்.
அரியாங்குப்பம் தொகுதி கண்ணம்மாள் தோட்டம் பகுதியில் எழுந்தருளியுள்ள முத்துமாரியம்மன் ஆலய ஆடி மாத திருவிழாவில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு சில்வர் பூஜை கூடைகளை வழங்கினார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கண்ணம்மாள் தோட்டம் பகுதியில் எழுந்தருளியுள்ள முத்துமாரியம்மன் ஆலய ஆடி மாத திருவிழா நடைபெற்றது. விழாவில் அஇஅதிமுக மாநில கழக பொறுப்பாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டார். தொடர்ந்து ஆலயத்திற்கு வந்த பக்தர்களுக்கு சில்வரில் பூஜை கூடை வழங்கினார். அப்போது கோவில் நிர்வாகிகள் குமரேசன், பார்த்திபன், மணிகண்டன், அருள், ஏழுமலை என்கின்ற முனியப்பன் ஆகியோர் ரவி பாண்டுரங்கன் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். இந்நிகழ்ச்சியில் தொகுதி கழக செயலாளர் ராஜா, அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு துணை செயலாளர் அன்பு, விஸ்வா ஆகியோர் உடனிருந்தனர். போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான பேரணி Sharon society of Pondicherry Kasturba மகளிர் கல்லூரியில் நடத்தியது. சாரோன் சொசைட்டி ஆஃப் புதுச்சேரி, தேசிய வில்லியனூர் கஸ்தூரிபா அரசு மன பெண்கள் நலத்திட்டம், புதுச்சேரி அரசு கல்லூரி மற்றும் புதுச்சேரி அரசு தேசிய மனநலத்துறை இணைந்து போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு எதிரான பேரணி இன்று நடைபெற்றது. வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோவிலிலிருந்து கஸ்தூரிபா கல்லூரி வரை இந்த பேரணி நடைபெற்றது. இதனை துணை மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் கொட்டாரு கொடியசைத்து துவக்கி வைத்தார். வில்லியனூர் காவல் நிலைய inspector Arumugam, sub inspector Saranya ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி முதல்வர் செரில் ஆஞ்சே சிவன், இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரியின் மனநல மருத்துவத்துறை மருத்துவர் அரவிந்தன், புதுச்சேரி தேசிய மனநல திட்ட மருத்துவர் ராஜா ஆகியோர் தலைமை தாங்கினர். Rotary Club of Pondicherry French City நிர்வாகிகள் மண்ணுக்கும் மக்களுக்கும் நிறுவனர் மகேந்திரன் வேலன், இணைந்த கரங்கள் கோபாலகிருஷ்ணன், வரலட்சுமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கல்லூரி சாரோன் சொசைட்டி ஆஃப் பேராசிரியர்கள் அமுதன் மற்றும் மேரி ஜூடி, பாண்டிச்சேரி நிறுவனர் மற்றும் செயலர் மோகன், சாரோன் சொசைட்டி தன்னார்வ தொண்டர்கள் ராஜ்குமார், சவரிநாதன், பக்தவத்சலம் ஆகியோர் செய்திருந்தனர். முடிவில் சுகுணா சித்தா நன்றி கூறினார்.
போதையை ஒழிப்போம், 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 போதையை ஒழிப்போம், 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 சாராயத்தை ஒழிப்போம், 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 சாராயத்தை ஒழிப்போம். வேண்டாம் வேண்டாம், போதை வேண்டாம். வேண்டாம் வேண்டாம், போதை வேண்டாம்.
புதுச்சேரி லீசே பிரான்சிஸ் பள்ளியில் நடைபெறும் திரைப்பட திருவிழாவையொட்டி ஆரோவில் நடன கலைஞர்கள் நடனத்தோடு கடற்கரை சாலையில் தூய்மை பணிகளை மேற்கொண்டது அனைவரின் பாராட்டையும் பெற்றது. புதுச்சேரி ராக் கடற்கரை புகழ்பெற்ற கடற்கரையாகும். இந்த கடற்கரைக்கு தினந்தோறும் சுற்றுலா பயணிகள் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். இதனால் அரசு மற்றும் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் சார்பில் தூய்மையாக வைத்திருக்க தூய்மை பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் திரைப்பட விழா புதுச்சேரி லீசே பிரான்சிஸ் பள்ளியில் வரும் மூன்று நாட்கள் நடைபெற உள்ள நிலையில் திரைப்பட விழா குறித்த விழிப்புணர்வு ஆரோவில் நடன கலைஞர்களால் நடத்தப்பட்டது. புதுச்சேரி ராக் கடற்கரையில் நடத்தப்பட்ட இந்த விழிப்புணர்வோடு தூய்மை பணியும் மேற்கொள்ளப்பட்டது. நடன கலைஞர்கள் தங்கள் நடன அசைவோடு குப்பைகளை அகற்றியது அனைவரையும் கவர்ந்தது. இதனை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்தோடு கண்டு பாராட்டி சென்றனர். இந்திய கடலோர காவல் படையின் புதுச்சேரி மற்றும் மத்திய தமிழ்நாடு பகுதியின் சார்பில் லாஸ்பேட்டையில் அமைந்துள்ள தாகூர் கலைக்கல்லூரி விளையாட்டு மைதானத்தை தூய்மைப்படுத்தும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை கடலோர காவல்படை commander DIG S S Dasila T M கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மு வைத்தியநாதன் மற்றும் காலாப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் பி எம் எல் கல்யாண சுந்தரம் கலந்து கொண்டனர். மேலும் தாகூர் கலைக்கல்லூரி அலுவலர்கள், மாணவர்கள், தேசிய மாணவர் படை மாணவர்கள், விமான நிலைய அலுவலர்கள், உழவர்கரை நகராட்சி அலுவலர்கள், சபரி வித்யாசிரம் பள்ளி மாணவர்கள், அக்ஷய பாத்திர அலுவலர்கள், தொண்டு நிறுவனர்கள், கடலோர காவல் வீரர்கள் மற்றும் ஏராளமான சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு தூய்மைப்படுத்தும் பணியை ஆர்வத்துடன் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தனது அர்ப்பணிப்பை வழங்கிய அத்தனை பேரையும் கடலோர காவல்படை கமாண்டர் டிக் எஸ் எஸ் தஷிலா வெகுவாக பாராட்டினார். மேலும் மக்களுக்கும் அவர்களின் சுற்றுச்சூழலுக்கும் இடையே உள்ள தொடர்புகளை பற்றியும், ஆக்கப்பூர்வமான சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றியும், தவறான மேலாண்மை கழிவு நெருக்கடி மற்றும் சுற்றுச்சூழலின் அதன் தாக்கம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் அவசியம் குறித்தும் விளக்கினார்.
நமக்கு ஒரு மிகப்பெரிய துவக்கத்தை தந்திருக்கும் நம்முடைய கோஸ்டல் கார்டு டிஐஜி அவர்களுக்கும், அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நண்பர் கல்யாண சுந்தரம் அவர்களுக்கும், தாகூர் ஆர்ட்ஸ் காலேஜ் பிரின்சிபால் அவர்களுக்கும், என்சிசி நிர்வாகிகளுக்கும், அக்ஷய் பாத்ரா மற்ற முனிசிபாலிட்டி, சபரி வித்யாசிரம் மற்ற அனைத்து இங்கே வாலண்டியர்களாக வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் மாணவ.
Today is very cleaning to every துப்புரவு தொழிலாளிகள் அனைவருக்கும் இந்த சிறப்புமிகு நிகழ்ச்சியை.
மணவெளி தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு புதுச்சேரி அரசின் ரூபாய் பதினைந்து லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கான நலத்திட்ட உதவிக்கான அரசாணையை சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் வழங்கினார். புதுச்சேரி அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலம் குடும்பத் தலைவர்களை இழந்த குடும்பத்தார்களுக்கு ராஜீவ்காந்தி காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் மணவெளி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த பதினைந்து குடும்பங்களுக்கு தலா ரூபாய் முப்பதாயிரம் என மொத்தம் நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் மற்றும் புதுச்சேரி அரசின் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக மணவெளி தொகுதியைச் சேர்ந்து ஐந்து வீடற்ற அட்டவணை இன மக்களுக்கு கல்வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் முதல் தவணையாக தலா ரூபாய் இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் என மொத்தம் ரூபாய் பதினோரு லட்சம் ஆகியவற்றுக்கான அரசாணைகளை பயனாளிகளுக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வம் இன்று தனது இல்லத்தில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக மாநில விவசாய அணி தலைவர் ராமு, பொதுச் செயலாளர் சக்திபாலன், மாவட்ட தலைவர் சுகுமாரன், கிருஷ்ணமூர்த்தி, கூட்டுறவு சங்க முன்னாள் இயக்குநர் சக்திவேல், முன்னாள் தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், கலைவாணன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். காரைக்காலில் பிரசித்தி பெற்ற புனித சந்தன மாதா பேராலயத்தின் தேர்பவனியில் திரளான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். காரைக்கால் மாவட்டம் பிள்ளைத்தெரு வாசல் பகுதியில் அமைந்துள்ள நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற புனித சந்தனமாதா பேராலயம் அமைந்துள்ளது. பேராலயத்தின் ஆண்டு திருவிழா நான்கு தினங்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழாவின் துவக்க நிகழ்ச்சியாக புனித சந்தனமாதா உருவம் வரைந்து புனித கொடியேற்றம் கடந்த இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று புனித சந்தனமாதா திருத்தேர் பவனி நடைபெற்றது. மின் விளக்குகள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அன்னை புனித சந்தனமாதா சுருவம் வைக்கப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. ஊர்வலத்தின் போது மெழுகுவர்த்தி ஏந்தி ஏராளமான கிறிஸ்தவர்கள் தேர்பவனியில் கலந்து கொண்டனர். தேர்பவனியில் காரைக்கால் பங்கு தந்தை பீட்டர் பால் ராஜ்குமார் மற்றும் பங்கு தந்தையர்கள், அருட்கண்ணியர்கள், கிராம நிர்வாகிகள் மற்றும் கிராமவாசிகள் கலந்து கொண்டனர்.
வாழ்க வாழ்க மாரியே.
மரியிடமிருந்து பிறந்தார். போந்து பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்தடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள்.
கொம்பாக்கம் குப்பம் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ பாலகணபதி, ஸ்ரீ பாலமுருகன் ஆலய நாற்பத்தி ஆறாவது ஆண்டு செடல் உற்சவ திருவிழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டு கொம்பாக்கம் குப்பம் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ பாலகணபதி, ஸ்ரீ பாலமுருகன் ஆலய நாற்பத்தி ஆறாவது ஆண்டு செடல் உற்சவ திருவிழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் போட்டு ஜலம் திரட்டி எட்டடி தாள் அலகு, சுழல் ராட்டினம், டிராக்டர், கார் இவைகளை பக்தர்கள் முதுகில் கொக்கி அணிந்து இழுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் தரித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இரவு மின் விளக்குகளால் அலங்கரித்து சுவாமி வீதி உலாவும் அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கேளிக்கை நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழுவினர், இளைஞர்கள் மற்றும் கொம்பாக்கம் குப்பம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
டெல்லியில் நாளை நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தில் புதுச்சேரி முதலமைச்சர் பங்கேற்கவில்லை. புதுச்சேரியில் பள்ளி நேர பாட வேலை அட்டவணையை திருத்தம் செய்ய வேண்டும். சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதால் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என கோரி அரசு பள்ளி ஆசிரியர்கள் கல்வித்துறை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிரெஞ்சு வேலைவாய்ப்பு முகாம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின இனத்தவர்களுக்கான தேசிய வாழ்வாதார சேவை மையம், நவயுகா கன்சல்டன்சி சர்வீஸ் மற்றும் அலையன்ஸ் பிரான்சிஸ் சார்பில் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது.
இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.